பொள்ளாச்சி ஆச்சிப்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட சங்கம்பாளையம் கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த சக்தி மாரியம்மன் கோவிலில் 23 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கடந்த 9ஆம் தேதி வாசுசாந்தி பூஜையுடன் தொடங்கிய விழாவில் அலங்கரிக்கப்பட்ட யாகசாலையில் வைக்கப்பட்ட கும்பங்களுக்கு 2 கால வேள்வி பூஜைகள் நடைபெற்றன. இன்று காலை மேளதாளங்கள் முழங்க யாகசாலையில் வைக்கப்பட்ட புனித நீர் கோபுர கலசத்திற்கு ஏற்றி ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடந்தன. இந்நிகழ்வில் கிராமங்களில் மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் வகையில் அப்பகுதி பள்ளிவாசல் சார்ந்த இஸ்லாமியர்கள் பட்டு சேலை உள்ளிட்ட சீர்வரிசை பொருட்களை எடுத்து வந்து கோவில் நிர்வாகிகளிடம் அளித்து சிறப்பு வழிபாடு செய்தனர். இந்த அற்புதமான காட்சி அங்கிருந்த பக்தர்களை நெகிழ வைத்தது. சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து திரண்ட ஏராளமான பொதுமக்கள் கும்பாபிஷேக நிகழ்வில் கலந்து கொண்டு அம்மன் அருளை பெற்றனர்.
சங்கம்பாளையம் அருள்மிகு சக்தி மாரியம்மன் திருக்கோயில் 23 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறுகின்ற கும்பாபிஷேகத்தில் நாங்கள் இந்த கோயிலில் நிற்கும் போது இந்த வழியாக சாமி கும்பிட இஸ்லாமியர்கள் செல்லும்போது என்ன விசேஷம்னு கேட்டாங்க. அப்போ இந்த மாதிரி பண்ணுறங்காட்டி எங்களுடைய இது பங்கு உங்களுக்கு வரும்னு சொன்னதை வச்சு நாங்கள் அனைவருடைய வீட்டுக்கும் அவர் சொன்னார் சிறு பரிசுன்னு. அது சிறு பரிசு அல்ல. அதுக்கு முன்னாடியே நாங்கள் அனைவரும் கிட்டத்தட்ட 130 140 இஸ்லாமிய குடும்பங்களுக்கு சென்றோம். அனைவரும் எங்களுக்கு நிதி கொடுத்து உதவினார்கள். அதே போல் நாங்கள் இங்கே மத நல்லிணக்கத்தோடு இந்த இதே கிடையாது எங்ககிட்ட. எல்லாம் ஒரு மாமன் அப்படித்தான் பேசி பழக்கம். அதனால் அவங்க கொண்டு வந்தது இன்னும் நன்றியாக இருக்குது. மேலும் நாம் இதே போல சகோதரத்துவம் இந்த நமது அருள்மிகு மாரியம்மனை வழிபட்டு அதே மாதிரி இஸ்லாமிய இதுகளுக்கும் அவர்கள் வழிபட்டும் நாங்கள் ஒன்றாக இதே மாதிரி கடந்து இன்னும் பல இதைகளை தாண்டுவோம் என்று கூறி பயணிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன்.
சகோதரத்துவோடு பயணிப்போம்.
நன்றி, வணக்கம்.
சார்பாக முஸ்லீம் மக்களாகிய நாங்கள் அருள்மிகு மாரியம்மன் அம்மன் கோயிலுக்கு இன்று நடைபெறக்கூடிய இந்த சிறப்பான நிகழ்ச்சியில அழைத்ததின் பேரில் மிக்க மகிழ்ச்சியுடன் இந்த ஜமாத் கலந்து கொள்கிறது. ஜமாத்தின் சார்பாக நாங்கள் வழங்கிய சிறு பரிசுகளை விழா குழுவினர் முகமலர்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டதற்கு நாங்கள் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் எங்களை அழைக்க கடந்த வாரம் நிர்வாகிகள் வந்திருந்தது எங்களை நெகிழச் செய்து வைத்தது. ரங்கநாதன் தலைவர் அவர்கள் எங்களுக்கு மிக மிக முக்கியமானவர்கள், மிக மிக பரிச்சயமானவர்கள். அதை போலவே தான் பாலு, அதை போலவே தான் மற்ற நிர்வாகிகள். இங்கே எந்த வேறுபாடும் கிடையாது. மனம் மகிழ்ச்சி ஒன்றுதான் அடிப்படை. அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் இங்கே கலந்து கொண்டோம். எங்களை வரவேற்று நீங்கள் எல்லாம் இந்த சிறப்பினை செய்ததற்கு மீண்டும் ஒருவரை ஜமாத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.